அனைவருக்கும் வணக்கம். இரண்டு முறை பாரத பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்ட மோடி அவர்களை சார்ந்த ப பிஜேபி கட்சியை எதிர்த்து அந்த கட்சி மூன்றாவது முறையாக திரும்பவும் ஆட்சி அமைச்சு ஹேட்ரிக் சாதனை பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒட்டுமொத்த எதிர்கட்சிகள் ஒரு இருபத்தெட்டு கட்சிகளை ஒன்று சேர்த்தாரு பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமாக வெஸ்ட் பெங்காலுடைய மம்தா பானர்ஜி, நம்ம தமிழ்நாட்டினுடைய திமுக, அப்புறம் வந்து டெல்லி பஞ்சாபில் ஆட்சியில் இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி கெஜ்ரிவால், இது மாதிரி முக்கியமான கட்சிகளை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து, அதாவது இதில் இருக்கக்கூடிய யூபியில் இருக்கக்கூடிய இவர் அகிலேஷ் யாதவ் எல்லாரையும் ஒன்று சேர்த்து ஒரு பெரிய கூட்டணி அமைச்சாங்க. இந்த கூட்டணிக்கு வந்து பேர் இந்தியா அப்படின்னு ஒரு கூட்டணி நேம் வேறு செலக்ட் பண்ணாங்க. இது வந்து ஒரு நாலஞ்சு இடங்கள்ல இந்தியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய நாலஞ்சு இடங்கள்ல அப்பப்போ அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒரு மீட்டிங்லாம் வர போட்டாங்க. வரக்கூடிய ஏப்ரல் மாதம் வந்து அநேகமாக பார்லிமெண்ட் எலெக்ஷன் வர இந்த நேரத்தில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணிட்டாங்க, மம்தா பானர்ஜி காங்கிரஸ் கட்சிக்கு அந்த மாநிலத்தில் ரெண்டு தொகுதிக்கு மேலே ஒதுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை அதிர்ச்சியான காங்கிரஸ் அதுக்கு மேலே கேட்டிருக்காங்க. உடனே மம்தா பானர்ஜி வெஸ்ட் பெங்காலில் திரிணாமுல் காங்கிரஸ் வந்து தனிச்சு தான் நிற்கும், காங்கிரஸ் கூட கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இந்தியா கூட்டணியிலேருந்து முதல் முறையாக வெளியில் வந்துட்டாங்க. இதுக்கு முன்னாலேயே அதிகாரப்பூர்வமான தகவல் இல்லாமல் பஞ்சாபில் இருக்கக்கூடிய பதிமூணு தொகுதியில் ஃபுல்லாக ஆம் ஆத்மி தான் வந்து போட்டியிடும் சொல்லிட்டு ஏற்கனவே அறிவிக்கப்படாத ஒரு தகவல் இருக்குது. இதுலேருந்து என்ன தெரியுது, ஆம் ஆத்மியும் வெஸ்ட் பெங்காலில் இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜியுடைய திரிணாமுல் காங்கிரஸும் இந்தியா கூட்டணியிலேருந்து வெளியில் போயிடுச்சு. இதை வந்து அந்த காங்கிரஸ் கட்சிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக போச்சு. அதாவது இந்தியாக்குள்ளேயே பிஜேபிக்கு அடுத்த இப்போதைக்கு பெரிய கட்சி அப்படின்னு பார்த்தா காங்கிரஸ் கட்சி. ஆனால் அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய இன்றைக்கு நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகவும் அதிர்ச்சிகரமாக தான் இருக்கும். இப்போ அடுத்ததாக திமுக. இதில் இதுக்கு முன்னாடி இந்த கூட்டணியிலேருந்து வெளியே போகிற லெவலில், அதாவது பார்டரில் பார்டரில் நிற்கக்கூடிய ஒருத்தர் யாருன்னு கேட்டிங்கன்னா பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார். அவர் வந்து இந்த கூட்டணியை விட்டு வெளியில் போக போகிறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து வெளியாகிருக்கு. அடுத்ததாக இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்தடுத்து இந்த கூட்டணியிலேருந்து இந்த கூட்டணி உடஞ்சிக்கிட்டு இருக்கு. இது முதல்லயே எதிர்பார்த்ததுங்கிறது தான் அரசியல் ஆர்வலர்களுடைய கருத்து. இந்த கூட்டணியில் இந்த கூட்டணி முழுமை பெறாது, தேர்தல் வர்றதுக்கு முன்னாடியே இந்த கூட்டணி உடஞ்சி போயிடும் அப்படிங்கிறது தான் வந்து ஏற்கனவே அரசியல் அலுவ ஆழ்வ ஆர்வலர்களுடைய கருத்தாக இருந்தது. இப்போது அவங்க சொன்னது என்னென்னா நடந்துக்கிட்டு இருக்கு. அதே போல் அடுத்தது திமுகலேருந்தும் காங்கிரஸ் கட்சிக்கு இத்தனை தொகுதி தான் ஒதுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க பேச்சுவார்த்தைக்கு. அடுத்தது காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவரே வந்து சென்னைக்கு வரப்போகிறதா ஒரு தகவல் வெளியாக இருக்குது. என்னதான் இருந்தால் கூட அடுத்த எலெக்ஷனில் பிஜேபி மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கிறத தடுக்கவே முடியாது அப்படிங்கிறது தான் வந்து இதன் மூலமாக தெரியுது. பிஜேபி மீண்டும் ஆட்சி அமைச்சு மூன்றாவது முறையாக ஆட்சி அமைச்சு ஹேட்ரிக் சாதனை பண்ணும் அப்படிங்கிறது தான் வந்து இன்றைக்கி நிறைய பேர்களுடைய கருத்து. இதில் இந்த அரசியல் ஆலோசகராக இருக்கக்கூடிய பீகார் மாநிலத்தை சேர்ந்த இவர் கிஷோர் அவரும் வந்து பார்த்திங்கன்னா எந்த கட்சிக்குமே வந்து அவர் இப்போது அரசியல் இது இல்லை, ஆலோசகராக இல்லை. அவர் ஏற்கனவே தெரிவித்ததும் மூன்றாவது முறையாக பிஜேபி மத்தியில் ஆட்சி அமைக்கிறத தடுக்கவே முடியாது, இப்போதைக்கு அதுதான் நிலைமை அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. காங்கிரஸ் கட்சி கிட்டத்தட்ட இந்தியாவை பத்து முறைக்கு மேலே ஆட்சி அமைச்சிருக்கு, ஆட்சி பண்ணியிருக்கு. ஆனால் இப்போ தான் இந்தியாவினுடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா உலகம் முழுவதும் இந்தியாவுக்கு ஒரு பெரிய அளவில் ஒரு இந்தியா மேலே உலக நாடுகள் மத்தியில், உலக நாட்டு தலைவர்கள் மத்தியிலையும் இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய பேர் வந்து இன்றைக்கி தான் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் நரேந்திர மோடி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அப்படிங்கிறது தான் வந்து எல்லோரும் சொல்கிறது. இந்த பதிவு பண்ணுறதுனால நான் வந்து பிஜேபி கட்சியோ சங்கி அப்படின்னும் முடிவு பண்ணிட வேண்டாம். நான் வந்து எந்த கட்சியுமே சாராதவன், அரசியல் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் உண்டு, அதனால் இந்த பதிவு நான் போடுறேன். காங்கிரஸ் கட்சி பத்து முறைக்கு மேலே இந்தியாவை ஆட்சி பண்ணியிருக்கு. ஆனால் இன்னைக்கு அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறது எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, காங்கிரஸ் கட்சிக்கு தலைமை அப்படிங்கிறது வந்து எந்த நிலைமையில இருக்குது காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமை. இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி அவங்க பண்ண பெரும் பெரும் ஊழல்கள் தான். நாட்டு முன்னேற்றத்து மேலே அக்கறை இல்லாமல் அவங்கவுங்க அரசியல்வாதிகள், கட்சியை சேர்ந்தவங்க அவங்களுடைய சொந்த முன்னேற்றத்தை மட்டுமே பார்த்ததுனால தான் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி இந்த நிலைமைக்கு போயிட்டுருக்கு, படு பாதாளத்துக்கு போயிட்டுருக்கு. தேஞ்சு மாஞ்சி, அதாவது கழுத்தை தேஞ்சு கட்டணமான கதையாக காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு இருக்குது. மூன்றாவது முறையாக மத்தியில் பிஜேபி ஆட்சி அமைக்கிறதை யாராலையும் தடுக்க முடியாது. அதற்கு அடுத்தடுத்த நடவடிக்கைகளை வந்து பிஜேபி பண்ணிகிட்ருக்காங்க. முக்கியமாக நரேந்திர மோடி அவர்கள் வந்து பெரிய பெரிய விஷயங்கள்லாம் வந்து சாதனை பண்ணிகிட்ருக்காரு. இன்றைக்கி சமூக வலைத்தளங்களாகட்டும் எந்த ஒரு விஷயத்துலையும் கருத்து கணிப்பு அப்படிங்கிற பேரில் உலகம் முழுவதும் உள்ள தலைவர்கள் இவங்களை செலக்ட் பண்ணி ஒரு கருத்து கணிப்பு நடத்தினா அதில் டாப்பில் இருக்கிறது வந்து எல்லாராலையும் விரும்பப்படுகிற எல்லோருமே எல்லோரும் நம்பிக்கை வச்சிருக்கக்கூடிய ஒரு தலைவர் அப்படின்னு பார்த்தா நரேந்திர மோடி அவர்கள் தான் இருக்கார் அப்படிங்கிறது வந்து நான் சொல்லலை, நிறைய பத்திரிகைகள் மூலமாக ஒரு ஆய்வறிக்கைகள் மூலமாக எல்லாருக்குமே தெரியுது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா பிஜேபியினுடைய வளர்ச்சி மெது மெதுவாக இருக்குது. அதை யாராலையும் மறுக்க முடியாது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் பிஜேபி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வருது. இந்த வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த அஞ்சு வருஷத்துலேயோ இல்லை அது பத்து வருஷத்தில் வந்து தமிழ்நாட்டிலே ஆட்சி பிடிக்கிற அளவுக்கு பிஜேபியினுடைய வளர்ச்சி தமிழ்நாட்டில் இருக்கும் அப்படிங்கிறது வந்து எல்லோருடைய கருத்து கணிப்பு. நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். வணக்கம்.